ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 477. ஓம் தீனே தயாபராய நமக. எளியவரிடம் பரிவு காட்டுபவருக்கு நமஸ்காரம். சிரமம் எதுவும் இல்லாமல் மரணம், யாரையும் சாராமல் வாழ்வு, அதாவது தீனமற்ற பிழைப்பு வேண்டுமென பரமேஸ்வரனிடம் பிரார்த்தனை செய்யப்படுகிறது. அதாவது பிறரை அண்டி வாழும் நிலை இருப்பது விரும்பத்தகாத ஒன்று. பாபாவை அண்டி வந்தவர்கள் பெரும்பாலோர் பாமர மக்கள். நானோ சந்தோர்கர், ஹரி சீதாராம் தீட்சிதர், ஹரி விநாயக் சாட்டே, கோட்டீஸ்வரர் பூட்டி போன்ற வசதி படைத்தவர்கள், அந்தஸ்தில் உள்ளவர்களும் பலர் பாபாவை அணுகி வந்தவர்கள். அத்தகையவர்கள் பலரை பற்றிய விவரங்கள் பாபாவிடம் இருந்து அவர்கள் பெற்ற நலன்கள் பற்றி எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. மிகவும் எளிமையானவர் மகள்சாபதி. அவர் பாபாவுடன் கூடவே இருந்தவர். பாபாவின் அன்புக்கு மிகவும் பாத்திரமானவர். மிகவும் ஆரம்ப காலத்திலேயே சுமார் 1890ஆம் ஆண்டிலேயே சீரடிக்கு பாபாவை அண்டி வந்தவர் அப்துல். ஏழ்மையிலே இருந்த அவர் பாபா முழுவதும் தமக்கு பணிபுரிவதில் ஈடுபட்டு இருக்குமாறு பணித்தார். அவருக்கு உணவளித்து வந்ததோடு அவருடைய ஆன்மீக முன்னேற்றத்தையும் கவனித்து வந்தார். ஏராளமான ஜனங்களை தாண்டி மசூதிக்கு வர முடியாமல் வெளியிலே நின்று கொண்டிருந்த ஒரு மூதாட்டி, ஒரு ஏழ்மையான வயோதிகர் ஆகியோரை ஷாமாவை விட்டு தம்மிடம் அழைத்து வரச் சொல்லி அவர்கள் கொண்டு வந்த ரொட்டி, கற்கண்டு ஆகியவற்றை பெற்று அவர்களுக்கு பரிவு காட்டினார் பாபா. பாபாவின் பரிவும் போஷணமும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு கிடைத்தது. ஸ்லோகம் 478. ஓம் தீர்க்கத்ருஷே நமக. தொலைநோக்கு உடையவருக்கு நமஸ்காரம். வருங்காலத்தில் என்னென்ன நடக்கும் என்பதை பாபா போன்ற தெய்வீக புருஷர்கள் முன்கூட்டியே நன்கு அறிவார்கள். பாபா தம்மிடம் இருந்த ஞானத்தை தம் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உபயோகப்படுத்தி உள்ளதை காணலாம். ரேகே அவர்களின் குழந்தை இறக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்ததால் பாபா ரேகையை இந்த குழந்தை தங்களுடையது என்று சொல்ல வைத்து அந்த இழப்புக்கு தயாராக இருக்கும்படி செய்தார். ராசனே என்ற பக்தர் பருத்தி வியாபாரத்தில் ஈடுபட பாபாவின் அனுமதி கேட்டபோது பின்னால் நஷ்டம் உண்டாகும் என்பதை அறிந்த பாபா அவரை இந்த வியாபாரத்தில் இறங்க வேண்டாம் என கூறிவிட்டார்.
விஜயானந்த சுவாமியின் தாயார் இறக்கப் போவதையும் விஜயானந்த சுவாமியின் விரைவில் உயிர் நீப்பார் என்பதையும் முன்கூட்டியே அறிந்த பாபா அவரை சீரடியிலே தங்க வைத்து பாகவத சப்தாக பாராயணம் செய்ய வைத்தார். பாபா சீரடி கிராமத்திற்கு வந்த சில ஆண்டுகளுக்கு உள்ளாகவே இந்த கிராமத்தில் மாளிகைகளும் உயர் பதவியில் உள்ளவர் வருவர், துப்பாக்கி வெடிக்கும், ரதங்கள், குதிரைகள், யானைகள் எல்லாம் வரும், மகத்தான ஊர்வலங்கள் நடைபெறும் என கூறி தமது தீர்க்க தரிசனத்தை பாபா வெளிப்படுத்தினார். ஸ்லோகம் 479. ஓம் தீனவத்சலாய நமக. எளியோரிடமும் பாசமுள்ளவருக்கு நமஸ்காரம். தீனர்கள் என்றால் வசதிகள் எதுவும் இல்லாமல், தங்களை ஆதரிப்பதற்கு எவருமே இல்லாமல் பரிதவிப்பவர்கள். இறைவன் இத்தகைய தீனர்களுடைய நண்பன் என கூறப்படுகிறது. லக்ஷ்மண் பட் ஜோஷி என்பவரும் மாதவ் பாஸ்லி என்பவரும் சிறு வயதாக இருந்தபோதே பாபாவிடம் வந்தவர்கள். பாபா அவர்களை தம்முடன் மசூதியில் தங்க அனுமதித்ததாகவும் ஏதாவது வேலைகளை செய்ய சொல்வார் என்றும் பாபாவுக்கு சமர்ப்பிக்கப்படும் தின்பண்டங்களில் அவர்களுக்கும் பங்கு உண்டு என்றும் லக்ஷ்மண் பட் ஜோஷி கூறுகிறார். 20வது வயதில் சீரடிக்கு வந்த அப்துல் தன்னை பாபா என் காக்கை வந்துவிட்டது என்று கூறி அவரை தன்னுடைய தொண்டில் முழுமையாக ஈடுபடும்படி வைத்து அவரை பற்றற்ற வாழ்க்கை நடத்த வைத்ததாக கூறுகிறார். சகுன் மேரு நாயக் எனும் பக்தர் தான் ஒரு கிராமத்தில் ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்ததாகவும் பல இடங்களுக்கு சென்றுவிட்டு சீரடிக்கு வந்ததாகவும் பாபா அவரை சீரடியில் தங்கியிருந்து ஏதாவது தொண்டு செய்து கொண்டிரு, ஆண்டவன் அருள் புரிவார் என்று சொன்னதாகவும் அவ்வாறு அவர் அங்கேயே தங்கி ஒரு தேநீர் கடை வைத்து வளமாக வாழத் தொடங்கியதாகவும் கூறுகிறார். அந்த நாள்களில் ஒவ்வொரு நாளும் 200க்கும் மேற்பட்ட மக்கள் உணவு எதிர்பார்த்து சீரடியில் காத்திருப்பார்கள் எனவும் சகுன் மேரு நாயக் கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.